காவல் தெய்வங்களையும் வீட்ல வச்சு வழிபடலாமா சார்?
காவல் தெய்வங்களை பெருசாக யாருமே வச்சுக்கிறது இல்லைங்க. ஏன்னா karuppa sami சிலைனா முரட்டுத்தனமாக வைக்கணும், யாரும் வச்சுக்கிறது இல்லை. அவங்க போய் கும்பிட்றாங்க. மேக்ஸிமம் இந்த ஃபோட்டோக்கள் வச்சுக்குவாங்க, ஃபோட்டோ வச்சுக்குவாங்க, படங்கள் வச்சுக்குவாங்க. அதை நம்ம ஒன்றும் குறை சொல்கிறது இல்லை. இந்த அதுவே பார்த்தீங்கன்னா இந்த வராகி இது மாதிரி கன்னி வழிபாடுகளை பண்ணுறது ஏதாச்சும் ஒருத்தவங்க ரெண்டு பேர் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள நிறைய குழப்பம் இருக்க ஆளுங்க அதை தூக்கிட்டு சுற்றுவாங்க. பெரும்பாலும் அதை யாரும் வச்சுக்கிறது இல்லை. அது வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களுக்கு வழிபடணும்னா திருப்பி சொல்கிறேன் இல்லைங்களா, எதையுமே வீட்டில் வச்சு வழிபடாமல் இருப்பாங்க. காரணம் என்னென்னா, அந்த தெய்வம் அந்த அந்த சிலை வந்து உங்களுக்கு நல்லது கெட்டது செய்யணும்னா நான் சொல்லலை. நான் திருப்பியும் சொல்கிறது, அந்த சிலைக்கு பவர் இருக்குது, அது வந்து உங்களை கெடுக்கும், அதை வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் கொடுக்கும்னு நான் சொல்லலை. அந்த சிலையை நீங்கள் தூக்கிட்டு அலையிறீங்க இல்லைங்களா, அந்த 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 அமைப்பு வந்து உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஆக்டிவேஷன் ஆனால் தான் அது நடக்கும். அந்த கிரகம் ஆக்டிவேஷன் ஆச்சுன்னா அந்த கிரகத்தினுடைய நெகட்டிவ் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இயல்புக்கு மாறாக எதையுமே தூக்கிட்டு சுத்தாதீங்கன்னு சொல்கிறேன். எல்லாரும் மாதிரி இருந்துருங்க. அப்படி எல்லாச்சும் ரொம்ப பக்திமயமாக மாறணும்னா என்ன செய்யணும், நீங்கள் எங்கே போயிருங்க. நான் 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 என்ன சொல்கிறேன்னா, ஒரு ரொம்ப நான் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே இறங்கி இது பண்ணணும்னா கப்புன்னு கிளம்பி திருவண்ணாமலை இருக்குது போயிருங்க. போயிட்டு ஒரு மாதம் சுற்றிட்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரிலாக்ஸ் லைஃப்குள்ள வந்துட்டு ரிலாக்ஸ் ஆயிருங்க. நீங்கள் இந்த லைஃபையும் கையில் வச்சுக்கிட்டு இந்த லைஃப்பில் கெதர் பண்ணுறதுக்காக, இந்த லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுறதுக்காக, இந்த லைஃப்பில் நான் வந்து காசு சம்பாதிக்காக நான் வந்து லிங்கத்தையும் தூக்கிட்டு சுற்றுறேன்னு என்ன அர்த்தம்? ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று சுற்றுங்கிறேன். அப்போ இதையும் அதையும் தூக்கி சுற்றுனீங்கன்னா இதனுடைய பாதிப்பு வரத்தானே செய்யும். அதை தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு வராகியை கும்பிடணும்னா வராகிக்கு என்னென்ன சிஸ்டம் இருக்கோ ஒரு கோயில் கட்டி அங்கேயே போய் உட்காந்துருங்க. வீட்லேயும் வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லா வேலையும் செய்வீங்க இல்லைங்களா? அப்போ இந்த மைண்ட் செட் என்னன்னா நம்மளுக்குள்ளே குற்ற உணர்வு ஏற்படுத்துன்றதுனால சிம்பிள், எதையும் தூக்கிட்டு சுற்றாதீங்க. அப்படி சுற்றணும்னா நீங்கள் அதாவே மாறிடுறது பெட்டர்.